துளி கூட எண்ணெய் சேர்க்காம சாஃப்டான சப்பாத்தி இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. அடிச்சு பிசைஞ்சு ஊற வைக்கலாம் தேவை கிடையாது. மாவை 2 கப் அளவுக்கு தண்ணியை பாத்திரத்துல சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா 3 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் அணைச்சிருங்க. நல்லா புட்டு மாதிரி இந்த மாதிரி வரும். நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே கை பொறுக்கிற சூடு வர அளவுக்கு அப்படியே மூடி வச்சிருவோம். நல்லா சூடு கம்மியானதுக்கு அப்புறமா எடுத்து மாவை நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப நேரம் பிசையணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் மாவு ஒன்னா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் மட்டும் பிசைஞ்சு விட்டுட்டு பிசைஞ்ச மாவை உடனேவே நல்லா குட்டி குட்டி பால்ஸா உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டின மாவை உங்க தேவையான சைஸுக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். வரமாவு தூவி விட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நான் ஷேப்புக்காக ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடியை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி கட் பண்ண ஒவ்வொரு சப்பாத்தியையும் சூடான தோசைக்கல்லில் போட்டு மீடியம் ஃப்ளேம்லயே சுட்டு எடுத்துக்கலாம். துளி கூட எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுட்டு எடுத்தீங்கன்னா நல்லா உப்பி ஃப்ளஃபியா சாஃப்டான சப்பாத்தி ரெடியாகி வரும். சூப்பர் சாஃப்டான சப்பாத்தி இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ரொம்பவே டேஸ்டாகவும் இருக்கும். செய்யறது ரொம்ப ஈஸி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. Thank you.